அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ந்து ஒரு வாரமாக நல்ல பவர்ஃபுல்லான வசிய முறைகளை நான் பதிவு பண்ணிகிட்டே வரேன். அதை பார்த்து பயன்படுத்தி வெற்றி கண்டவர்கள் பலர். நீங்களும் வெற்றி பெற வேண்டும். அந்த வரிசையில் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த வசியம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. எண்களை வைத்து கொண்டு ஒருத்தரை எப்படி வசியம் செய்யறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடியது. சில பேருக்கு டோட்டலாக வந்து கட் பண்ணிகிட்ருப்பாங்க, ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணுறது, பேசுறதை நிறுத்தியிருப்பாங்க. அவங்க எங்கே இருக்கான்னு கூட சில பேருக்கு தெரியாது. நல்லா பழகியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, திருமணம் வரைக்கும் வந்திருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் பிரிஞ்சிருப்பாங்க. சொல்கிறவங்க பேச்சை கேட்டு, கேட்குறவங்க பேச்சை கேட்டு அவங்க வந்து மனம் மாறி தன்னை விரும்பிய நபரை, காதலனோ காதலியோ அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களை திரும்ப வரவழைக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான பதிவு. கணவனை விட்டு பிரிந்த மனைவியையும் மனைவியை விட்டு பிரிந்த கணவனையும் திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எல்லா பதிவுலையும் சொல்கிற மாதிரி இந்த பதிவுலையும் சொல்கிறேன், தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பலன் தராது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் இந்த மாதவிடாய் காலங்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க இது வந்து காலை நேரத்தில் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி காலை நேரத்தில் பண்ணிவிடுங்க. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து பிளெயின் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ கா ஸ்கெட்ச் பேனோ பால் பென் பேனாவோ பிளாக் கலர் தான் யூஸ் பண்ண, வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதை பயன்படுத்தி இந்த எந்திரத்தை ஃபில் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் இதில் பெயர்கள் எப்படி எழுதணும், எழுதி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக பாருங்கள் வீடியோவை. ரொம்ப அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான வசிய முறை இது. செலவே இல்லாமல் நீங்கள் ஒருத்தரை எளிதாக வசியம் செய்து விடலாம். நீங்கள் விரும்பும் நபர் ஆணோ பெண்ணோ. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் பன்னெண்டு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. முதல்ல நீங்கள் எழுநூற்றி எண்பத்தி ஆறு இங்கே போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இங்கே வந்து ஆறு மூன்று இரண்டு ஏழு ஆறு மூன்று இரண்டு ஏழு இந்த இங்கே வந்து ஜீரோ ஒன் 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஒன்று. இந்த இடத்துல வந்து பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது நான்கு ஜீரோ த்ரீ நைன் ஃபோர். இந்த இடத்துல வந்து ஏழு எட்டு மூன்று இரண்டு செவன் எயிட் த்ரீ டூ.
இந்த இடத்துல வந்து எட்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் எயிட் நைன் டூ ஜீரோ. இங்கே வந்து ஒன்பது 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 மூன்று நைன் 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 த்ரீ. இங்கே வந்து ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் ஐந்து ஆறு ஏழு எட்டு. இங்கே மூன்று நான்கு ஐந்து ஆறு த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ். இங்கே வந்து நைன் ஒன் டூ த்ரீ ஒன்பது ஒன்று இரண்டு மூன்று. கடைசியாக ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு. இந்த மாதிரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து முடிக்கணும். நீங்கள் முடித்த அப்புறம் உங்களுடைய பேரை இங்கே போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் போட்டு முடிங்க. இங்கே உங்கள் ஆணோ பெண்ணோ உங்கள் பேர் இந்த கட்டத்தில் வரணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் போடுங்க. அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. அவங்கக்கிட்ட என்ன காரியம் ஆகணுமோ அதை நீங்கள் ப்ரே பண்ணிகிட்டே போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை, ஒரு சிட்டிகை சர்க்கரை இதில் நடுவில் போட்டுருங்க. போட்டுட்டு இதை மடிச்சிருங்க. மடிச்சுட்டு என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா, கருப்பு கலர் நூல், தையல் நூலாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது நூ நூலாக இருந்தாலும் சரி, கருப்பு கலர் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா பச்சை, மஞ்சள், உங்கள்கிட்ட என்ன கலர் நூல் இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா சுற்றணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் சுற்றணும். நாலு பக்கமும் நல்லா சுற்றிட்டு கொஞ்சம் கயிறு விட்டு வைங்க. முடி போட்டு இதை வந்து பெரிய செடியிலையோ அல்லது ஏதாவது ஒரு மரத்தோட கிளையிலையோ மாட்டி காற்றுல ஆடுற மாதிரி தொங்க விட்டுருங்க, போதும். ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் யாரும் எடுத்து அறுத்து கீழே போடாத இடமா பார்த்து தொங்க விட்டுருங்க. வீட்டுக்குள்ளே மரம் இருக்குன்னா கூட தொங்க விடலாம். காற்றுல ஆடுற மாதிரி இருக்கணும். ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்கள், இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கும். இங்கே மரத்தில் மாட்டி விட்டு வந்த உடனே அல்லது செடியில் மாட்டி விட்டு வந்த உடனே அதை காற்றுல ஆட ஆட ஆரம்பித்தாலே போதும், வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் விரும்பும் நபர் எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக வந்து உங்கள் மேல் அன்பு, பாசம், நேசம் அதிகம் ஏற்பட்டு உங்கள்கிட்ட திரும்ப வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் தொண்ணூற்றொம்பது சதவீதம் அதிகமாகும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பழமையான வசிய முறை இது. பயன்படுத்துங்க நண்பர்களே, வெற்றி பெறுங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தான் பண்ணணும். தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்புறம் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.